ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அமைந்த இந்தியா கூட்டணியினுடைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரான சு வெங்கடேசன் ஆகிய எனக்கு சுமார் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றியை மதுரை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் பெற்ற வெற்றியை விட, வித்தியாசத்தை விட மூன்றில் ஒரு பங்கு வாக்குகள் கூடுதல் வித்தியாசம் பெற்று அதிகமாக வாக்குகள் அளித்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்திய நம்முடைய மதுரை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கிற இந்த கூட்டணியினுடைய அரசியலுக்கும் செயல்பாட்டுக்கும் கிடைத்த மிக முக்கியமான அங்கீகாரம், மிக முக்கியமாக வெற்றி, கடந்த காலங்களிலே செய்த மக்கள் பணிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி, அதே போல இந்த வெற்றிக்காக பாடுபட்ட இந்த அணியினுடைய தலைவர்கள், அதே போல அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட செயலாளர்கள், நம்முடைய அனைத்து தோழமை கட்சியினுடைய தலைவர்கள், ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே எங்களது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அன்பிற்குரிய அமைச்சர் அவர்களும் அன்பிற்குரிய மாவட்ட செயலாளர் அவர்களும் இப்பொழுது பேசுவார்.
பேசுங்க சார், வெற்றி குறித்து பேசுங்க.
தமிழ் தமிழக அளவில் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது தொகுதியிலுமே தற்போது அதே நிலையில் இருக்கிறது, வெற்றி கிடைச்சிருக்கு. இது எப்படி இந்த நிலை பார்க்குறீங்க?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் கழகத் தலைவரும் இந்த கூட்டணியினுடைய தலைவருமான தளபதியார் அவர்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த மக்களுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய இந்த மூணாண்டு கால சாதனைக்காக மிகப்பெரிய வெற்றியை மக்கள் தந்திருக்கிறார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மதுரை நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் வெங்கடேசன் அவர்களும் அதே போல் மாநகர் மாவட்டத்தில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இந்த கூட்டணியுடைய இருந்து செயல்பட்டிருக்கிறார். எங்களுடைய இரண்டு தொகுதிகளை பொறுத்தளவில் இன்றைக்கு மதுரை நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு தொகுதி அதிமுகவை விட எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் அதிகமாகவும், அதே நேரத்தில் பிஜேபியை விட எழுபத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலும், மேலூர் தொகுதி முப்பத்தாயிரம் முப்பத்தி ஓராயிரம் ஓட்டுக்கள். அவர் போட்டியிடுகிற போது இரண்டு தொகுதியிலும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் பெற்றுத்தருவோம் என்று சொன்னோம். அதற்கு அத்தனை கூட்டணி கட்சிகளும் பொதுமக்களும் மிகப்பெரிய வரவேற்பை தந்தது மட்டுமல்ல வாக்களித்திருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்திய கூட்டணியிலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கக்கூடிய வாக்களித்த அத்தனை மக்களுக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலும் கூட்டணி கட்சியின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்து இந்த ஐந்து வருடங்களை என்னென்ன விதமான சிறப்பான பணிகளை மதுரை மாவட்டத்துக்கு கொண்டு வர போறீங்க சார்? இந்த ஐந்து வருடங்கள்ல செஞ்சிருக்கிறீங்க, இன்னும் உங்கள்கிட்ட கேட்குறேன் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அண்ணா, அமைச்சர் கேட்குறீங்களா என்ன கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்க? சரி சரி.
இந்த ஐந்து வருடங்கள்ல தொழிற்சாலை நகரம் நிறைய எதிர்பார்க்குறாங்க மக்கள், பெரும் எதிர்பார்ப்போட தான் உங்களை வெற்றி பெறவும் வச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு நீங்க செய்யக்கூடியது என்ன?
அதான் அதான் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி வந்து முதலே குறிப்பிட்டதைப் போல கடந்த காலத்தை விட அதிகமான ஒரு வாக்கு வித்தியாசத்தில் மதுரை மக்கள் கொடுத்திருக்கிற அந்த வெற்றி ஒரு தெளிவான அரசியல் அறிவிப்பு. பாசிச பாஜகவின் தலைமையிலான Modi அரசை வீழ்த்துவதற்கு மதுரையின் உறுப்பினர் பங்காற்ற வேண்டும் என்ற அரசியல் அறிவிப்பு. இரண்டாவது, தமிழகத்தினுடைய உரிமை நிலைநாட்டுவது. மூன்றாவது, மதுரையினுடைய வளர்ச்சி, அது தொழில் வளர்ச்சி, கல்வி ரீதியான வளர்ச்சி, மற்ற அனைத்து விதமான கட்டமைப்பு வளர்ச்சிக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து பணியாற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபதத்துல வெற்றி பெற்றிருக்கிறீங்க. இந்த நேரத்துல உங்களுடைய மனநிலை என்ன? ஏன்னா தேனி உட்பட பல்வேறு பல்வேறு இடங்கள்ல தொண்டர்களிடையே பேசும்போது சபதம் எல்லாம் பண்ணீங்க. இப்போ உங்களுக்கு வெற்றி முகமா இருக்கு, உங்களுடைய மனநிலை என்ன? தலைவருக்கு அர்ப்பணிக்கிறீங்களா அந்த வெற்றி?
எல்லாம் ஒரே ஒரே மாதிரி தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கிடைத்திருக்க வெற்றியை ஒழிய எங்களுடைய சோழவந்தான் தொகுதியினுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களை, கூட்டணி கட்சி நண்பர்களை வேலை செய்வதற்கு ஊக்குவிப்பதற்காக சொன்னதை சவால் அல்ல.
ஒரே மாதிரி நிலையில தான் இருக்கலாம்.
எப்பயக்கூடிய பணி அது. இதுவரை சோழவந்தான் தொகுதியில் கிடைத்திராத மிகப்பெரிய வெற்றியை சோழவந்தான் தொகுதி மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அங்கே அதிகப்படியான வாக்களித்து அந்த உறுப்பினர் வெற்றி பெறச் செய்திருக்கிறார்கள். அந்த மாவட்ட செயலாளர் என்ற முறையிலையும் அமைச்சர் என்ற முறையிலையும் சோழவந்தான் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் அதே நேரத்தில் உசிலம்பட்டி தொகுதியினுடைய பொறுப்பு அமைச்சர் என்ற முறையிலையும் அதற்கும் சேர்த்து இந்த நேரத்தில் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.